அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. இந்த நாளில் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் பணம் பல மடங்கு சேருவதற்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாள். கரெக்டாக இந்த நாளில் சிவபெருமானுக்கு உரிய மாதம்னு பார்க்கும்போது கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். அந்த கார்த்திகை மாதத்தின் முதல் தேதியானது இந்த நாளில் இருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு பிரதோஷமும் இருக்குது. சனி பிரதோஷத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் கொடுக்கணும். இதை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி எட்டுங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. மாதத்தின் முதல் தேதியே இந்த எட்டுங்கிற எண் சேர்க்கை இருக்கிறது அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய டூ நைன் ஒன் எயிட் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாள்லேயே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை ஒன்று அப்படிங்கிறது விஷ்ணுபதி புண்ணிய காலமாகவும் இருக்குது. இத்தனை சிறப்புகளும் இந்த ஒரே நாளில் இருக்கிறதுனால தான் ஏற்கனவே நம்ம சேனலில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் நாலு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் இன்று காலை அல்லது மாலை நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட இலையில் வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் வந்துட்டு அந்த தீபத்தை ஏற்றும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமை நிலை, தரித்திர நிலை எல்லாமே வந்து நீங்கும் என்பது குறித்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு அற்புதமான பணவரவுக்குண்டான பரிகாரம் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரதோஷ வேலையே இருக்கிறதுனால மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள காலத்தில் ஒரு பொருள் வந்துட்டு நிலைவாசலில் தூவி விடணும்னு சொல்லி ஒரு பதிவு, அதுலேயே வந்து ஒரு ரூபாயை வச்சு ஒரு பரிகாரமும் வந்து போட்டிருப்பேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் பெருகும், மரண பயம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே வந்து நீங்கும், செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். இப்போ நான் மேலே சொன்ன மூணு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது கார்த்திகை மாதத்தின் முதல் தேதியே இருக்கிறதுனால பணவரவுக்குண்டான ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் கற்பூரவள்ளி இலை கிடச்சிருக்குது, அந்த பரிகாரத்தை செய்கிறோம், கூடவே இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஒரு சிலருக்கு வந்து கற்பூரவள்ளி இலை கிடைக்காதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவே அவங்களுக்கும் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, இது செய்ய வேண்டிய நேரம்னு பார்க்கும்போது இரவு வரக்கூடிய ஏழு மணியிலிருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய பதினெட்டு நிமிஷம். அதே போல் அந்த நேரத்தை தவற விட்டவங்க இரவு ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு இடையே உள்ள அந்த நாற்பத்தி ரெண்டு நிமிஷம், இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நான் சொன்ன அந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அல்லது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படி இருந்தாலுமே அங்கேருந்தும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன் ரெண்டு ரூபாய் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டு ரெண்டு சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நவம்பர் மாதம் பதினொன்றாவது மாதம். இதில் வர ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது ரெண்டு. அடுத்தது இது திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்கு உரியது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. அதனால் நம்ம இந்த ரெண்டு ரூபா காசை வந்து எடுத்துக்கணும். இது ஒன்று மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த காசை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு நான் சொன்ன அந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த ரெண்டு ரூபாய் காசை வந்து வச்சுக்கோங்க. காசை வந்து எப்படி எனர்ஜி பண்ணணும்னு உங்களுக்கு வந்து தெரியும். தெரியாதவங்க, அதாவது இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறவங்க இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தான் வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ரெண்டு கையும் தேய்ச்சி அந்த சூட்டை வந்து உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்திக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உள்ளங்கை வந்து சூடாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ரெண்டு ரூபாய் காசையும் நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை வச்சு மூடிக்கிட்டு மெதுவாக வந்து அப்படியே ரப் பண்ணணும். மெதுவாக வந்து தேய்க்கணும். இப்படி தேய்க்கும் போது காசு வந்து கீழே விழக்கூடாது. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது உள்ளங்கையில் இருக்கிற அந்த பாம் சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே போல் காசும் வந்து சூடாகும். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இதுக்கு இவ்வளோ டைம் தான் பண்ணணுன்ட்டுலாம் இல்லை, நம்மளே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த மாதிரி கூட வந்து பண்ணலாம். சரிங்களா? இப்படி தான் வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். இப்படி பண்ணும்போதே நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் இந்த ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Rush five two zero count on divine thanks. Rush five two zero count on divine thanks. Rush five two zero count on divine thanks. இதில் பார்த்திங்கன்னா இந்த ரஷ் ஆகட்டும், கவுண்ட்டுங்கிறதாகட்டும், இது எல்லாமே பண வரவை ஃபாஸ்ட்டாக நமக்கு கொடுக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு. அடுத்து டிவைன் வந்து டிவைன் எனர்ஜி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்தது தேங்க்ஸுங்கிறது கிராட்டிடியூடு சொல்கிறது.
ஆன் அப்படிங்கிறது இந்த மெத்தடை வந்து ஆக்டிவேட் செய்யறதுக்கு. இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் டூ ஜீரோ வந்து மணி அட்ராக்ஷன் ஏஞ்சல் நம்பர். இது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா நம்ம விசுவலைஸ் பண்ணணும். நம்மக்கிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும், வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ரெண்டு ரூபாய் காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காசை இருபத்தி நாலு மணி நேரமாவது செலவு பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது இன்றைக்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு வரைக்கும் இது உங்கள் பர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எதை ஏன்னா இது வந்து எனர்ஜைஸ்டு காயின். இது இருக்கிற இடத்துல அதிகப்படியான பணம் வந்து பெருகும். முடிஞ்சால் ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் இது உங்களுடைய பர்ஸில் செலவு பண்ணாமல் வந்து வச்சுக்கலாம். இப்போ உங்கள் கணவரும் வந்து சம்பாதிக்கிறாரு, அவருக்கும் வந்து பணம் அதிகப்படியாக சேரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு காயினை எனர்ஜைஸ் பண்ணி அவருடைய பர்ஸில் வந்து வச்சிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எத்தனை பேர் உங்கள் வீட்டில் வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் தனித்தனியாக காயின் எனர்ஜைஸ் பண்ணி உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இன்னும் பெஸ்ட்டான ஆப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா இந்த சுவிட்ச் வேர்டை சொல்கிறத காட்டிலும் எழுதும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு கோடு போட்ட பேப்பரோ போடாத பேப்பரோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ப்ளூ கலர் பேனாவை பயன்படுத்தி உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து எழுதுறதும் சிறப்பு. நீங்கள் சீரியல் நம்பர்லாம் போட்டுக்கவே வேணாம். நீங்கள் பாட்டுக்கு ஒரு பேஜ் ஃபுல்லாக இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எழுதலாம். ஆனால் எழுதும்போது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டினேன் இல்லையா, கேபிட்டல் லெட்ரு ஹைஃபனு, இதே மாதிரி கேபிட்டல் லெட்டர் தான் நீங்கள் எழுதணும். ஏன்னா நம்ம சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணி எழுதும்போது ஜாயின் லெட்டரு ஸ்மால் லெட்டரில் யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? நீங்கள் இண்டிவிஜுவல் லெட்டராக தான் எழுதணும். அப்போ கேபிட்டல் எழுதும்போது தான் அது வந்து நல்லா தெளிவாக தெரியும், அதுக்குண்டான பலனும் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் எழுதும் மாதிரி இருந்ததுன்னா கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. சொல்கிற மாதிரி இருந்தால் எப்பவும் போல் வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறம் அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் கபோர்டில் எங்கே வேணாலும் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த மெத்தடை கார்த்திகை மாதத்தின் முதல் நாளான இன்று நீங்கள் அவசியம் செய்யுங்க. கண்டிப்பாக அளவில்லாமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.